Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடைய இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு lunchrecipe தாங்க போட்டிருக்கேன். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், லஞ்சாகவும் சாப்பிட்லாம், ஈவன் டின்னர் கூட எடுத்துக்கலாங்க. எப்பயும் சப்பாத்தி ஒரே மாதிரி பண்ணாமல் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் சைடிஷ் எதுவும் பண்ணணும் அவசியமே இல்லை. இது நம்ம எல்லா மசாலாலாம் போட்டு செய்கிறதால அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பொதுவாக குழந்தைங்க இந்த கீரையை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. வாங்க, நான் இன்றைக்கி Methi Chapathi தான் போட்டிருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இதுக்கு ஒரு போல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் 1.5 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்க. இந்த மிளகாய்த்தூளே எனக்கு வந்து சீரகத்தூள் தனியாத்தூள் சேர்ந்துருக்கு. நீங்கள் தனித்தனியாக இருந்தால் தனித்தனியாக நீங்கள் போட்டுக்கலாம். கூடவே Garam masala ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கலருக்காக Red chili powder அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணாலும் விட்டுடலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கங்க. போட்டு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு எல்லாமே. ஒரு ஸ்பூன் தயிர் போட்டிருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க மேத்தி கீரையை நான் போட்டுக்கிறேன். நான் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் வெந்தயக்கீரையை ஒரு கப் போட்டுக்கிறேன். கூடவே நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண பிறகு தண்ணி ஊற்றி சப்பாத்தி நம்ம எப்படி பேசுவோமோ அதை மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். சப்பாத்தி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி பேசுகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறி வரட்டும். இப்போ இதுக்கிடையில் சப்பாத்தி எப்பயும் திரட்டுற மாதிரி நான் திரட்ட போகிறேன். இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதால நான் கொஞ்சம் ஷேப்பாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் ரவுண்டாகவே ரெடி பண்ணி கொடுத்தாலும் கொடுக்கலாங்க, அது உங்களோட இஷ்டம்தான். ஜெனரலாக குழந்தைங்க வேறு ஷேப் கொடுத்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் சப்பாத்தி ரவுண்டாக திரட்டிட்டு லைட்டாக மேலே நெய் இல்லை எண்ணெய் தடவிடுங்க. மேலே கோதுமை மாவு கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுருங்க. திரும்பியும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி திரும்பி மாவு தடவினீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான லேயர் சப்பாத்தி கிடச்சிரும். குழந்தை கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா. அதனால இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இது உங்களோட ஆப்ஷன் தான். இதை நான் இப்போது சப்பாத்தி கல் வச்சுருக்கேன். அடுப்பு சிம்லேயே வச்சு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துருங்க. கொஞ்சம் மாவு வெந்து வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கணும். ஒரு 3 to 5 minutes உங்களுக்கு நல்லா சப்பாத்தி மாவு வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான லேயரான vendhyakeerai chapathi ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே நீங்கள் சைடிஷாக தேவைப்பட்டால் தயிர் கொடுக்கலாம், அப்படின்னா pickle வச்சு கூட கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதனால் இதில் மசாலா எல்லாம் இருக்கிறதால சுட சுட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னருக்குமே சாப்பிட்டு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.